வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து 8வது பாடலை இந்த பதிவில் சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் மருதத்திணை சார்ந்த பாடல். மருதத்திணை அப்படின்னாலே வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மருதத்திணை சார்ந்த பாடலை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலை பாடிய புலவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ ஆலங்குடி வங்கனார் அப்படின்னு தெரிய வருது. ஆலங்குடி வங்கனார் அப்படிங்கிற புலவர் தான் இந்த 8வது பாடலை பாடியிருக்கிறார். அப்போ குறுந்தொகையில் 8வது பாடலை பாடியவர் ஆலங்குடி வங்கனார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கு அடுத்தபடியாக இந்த பாடல் யார் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா காதல் பரத்தை பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. காதல் பரத்தைனா யார் அப்படின்னா, தலைவனுக்கு தலைவி இருப்பா, மனைவின்னு ஒருத்தி இருப்பா. அப்போ மனைவி இல்லாமல் வேறு சில பெண்களோடவும் அந்த தலைவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும். அப்படியாக இருக்கக்கூடிய பெண்ணை தான் பரத்தை பெண்ணு சொல்லுவாங்க. அப்படியாக ஒரு பரத்தை இருக்கிறாள். அதாவது தலைவனுக்கு மனைவி இல்லாமல் ஒரு காதலுக்கான ஒரு பெண் இருக்கிறாள். அப்படிப்பட்ட காதல் பரத்தை பேசக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. என்ன சூழல் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த தலைவன் என்ன பண்ணுறான்னா தலைவியை விட்டுட்டு இந்த காதல் பரத்தை கூட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய கணவன் தன்னுடைய விட்டு போட்டு வேற ஒரு பெண்ணோடத்துல ஒரு வாழ்க்கையை நடத்துறது எந்த பெண்ணுமே தாங்கிக்க மாட்டா இல்லையா? அப்போ அந்த தலைவனுடைய மனைவியாகிய தலைவி என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவனுக்கு அந்த இன்னொரு மனைவி மாதிரி இருக்கக்கூடிய அந்த காதல் பரத்தையை பழிச்சு பேசுகிறான். அப்போ இதை வந்து யாருனால தாங்கிக்க முடியலன்னா அந்த காதல் பரத்தையினால் தாங்கிக்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு நாள் தலைவிக்கு தெரிஞ்சவங்க, அவளுக்கு பிடிச்சவங்க, அவங்க சொந்தக்காரங்கன்னு வச்சுக்கோமே, அவங்க எல்லாம் கேட்குற மாதிரி அந்த காதல் பரத்தை பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அதாவது தலைவியானவள் தன்னை பழிச்சு பேசுனா அப்படிங்கிறத இந்த காதல் பரத்தைக்கு தெரிய வருது. அதை கேட்டுட்டு அந்த காதல் பரத்தை அந்த தலைவிக்கு தெரிந்தவர்கள் கேட்கும்படியாக பேசக்கூடிய வகையில் தான் பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. முதல்ல பாட்டை பார்ப்போம். கழனி மா அத்து விளைந்து உகு தீம்பழம், கழனி மா அத்து விளைந்துகு தீம்பழம், பழன வாழை கதுவும் ஊரன், எம்இல் பெருமொழி கூறி தம்இல் கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கு. அப்போது இந்த பாடலில் அந்த தலைவிக்கு தெரிஞ்சவங்க கேட்கக்கூடிய வகையில், அதாவது தலைவி தன்னை பழிச்சு பேசியதை தாங்கிக்க முடியாமல் அந்த பரத்தையானவள் தலைவிக்கு தெரிஞ்சவங்க கேட்கக்கூடிய வகையில் தன்னுடைய கருத்துக்களை எப்படி பதிவு செய்கிறா அப்படிங்கிறது அந்த பாட்டு. பாருங்களேன். கழனி மாத்து விளைந்துகு தீம்பழம். கழனினா வயல். அந்த அந்த வயல் வெளியில் நல்ல ஒரு தீம்பழம், தீம்பழம்னா நல்லா அங்கே அந்த வயலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் இருக்குது. கழனி மாத்து விளைந்து உகு தீம்பழம், நல்லா வயலில் நிற்குது ஒரு மாமரம் வயல் பகுதியில். அந்த மாமரத்தை நல்லா விளைஞ்சு முத்தி போய் ஒரு தீம்பழம், தீம்பழம்னா நல்லா தித்திக்கக்கூடிய ஒரு சுவையான ஒரு பழம் அந்த மாம்பழம். அது விழுகுது. வயலுக்கு பக்கத்தில் நிற்குது ஒரு மாமரம். அந்த மாமரத்தில் முத்தி பழுத்து ஒரு சுவையான ஒரு பழம் அங்கே விழுகுது. அது எங்கே வருது அப்படின்னா பழனவாழை கதுமூரன். அது அப்படியே அந்த சுவையான கனி என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே தண்ணியில் விழுந்து அப்படியே வருது. அதை என்ன பண்ணுதுன்னா அந்த பழனத்தில் அந்த வயல்வெளியில் வரக்கூடிய அந்த ஒரு வாழை மீன் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கனியை சுவைக்குதான். மீன் மாம்பழம் சாப்பிடுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். அது சாப்பிடுமா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஆனால் இதில் அப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ வயலில் ஒரு மாமரம் நிற்கிறது. அந்த மாமரத்தில் இருந்து தானாக நல்லா கனிஞ்சு முத்தி போய் ஒரு பழமானது அப்படியே கீழே விழுகுது. அப்போ அந்த மாங்கனி என்ன ஆகுதுன்னா அப்படியே அந்த வயலில் இருக்கிற அந்த தண்ணீரெல்லாம் ஓடும் இல்லையா, அந்த வழியாக வருது. அப்போ அந்த வாழை மீன் என்ன பண்ணுது அப்படின்னா அதை வந்து சாப்பிடுது இல்லையா? அதை வந்து கவ்வுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நீர்நிலையை தெரியக்கூடிய அந்த வாழை மீன் வந்து அதை வந்து கவ்வுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மருத நிலத்தலைவன் இல்லையா, வயலில் இருக்கக்கூடிய மாமரத்தில் முத்தி போய் பழுத்து ஒரு மாங்கனி விழுகிறது. அதை நீர்நிலையில் தெரியக்கூடிய ஒரு வாழை மீன் என்ன பண்ணுதான், கவ்வுகிறது. அப்படிப்பட்ட நிலத்தை உடைய தலைவன் மருத நில தலைவன் என்ன பண்றான்? எம்எல் பெருமொழி கூறி, எம்எல்னா என்னுடைய வீட்டுக்கு, பரத்தையாகிய என்னுடைய வீட்டுக்கு வந்து பெருமொழி கூறுவான், இனிமையான சொற்களை பேசுவான். தான் அப்படி இப்படி இப்படியாக பெருசாக பேசுவான். ஆனால் தம்மில்னா தன்னோட வீட்டுக்கு போகிறப்போ, அவன் மனைவி இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு போனால் என்ன ஆயிடுவான் தெரியுமா? கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல. இப்போது இந்த நம்ம இந்த பொம்மலாட்டமெல்லாம் போடும்போது தெரியும், பின்னாடி இருந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ அந்த கையை ஆட்டினாங்கன்னா நம்ம கையை தூக்கும், கையை மேலே தூக்குன்னா தூக்கும், கையை கீழே போடணும். நம்ம எப்படி ஆட்டு வைக்கிறோமோ அந்த மாதிரி இந்த கண்ணாடி முன்னாடி நின்று கூட நம்ம கையை தூக்கணும்னா அது அப்படியே தானே காட்சியாக படியும். கையை தூக்குனா கண்ணாடியிலேயே அப்படித்தான் காமிக்கும். அந்த மாதிரி அவன் மனைவி, அது அந்த மனைவிங்கிற வார்த்தை கூட பயன்படுத்த தயங்குறா. ஏன்னா தானும் ஒரு மனைவி மாதிரி தானே. அதனால் என்ன சொல்கிறான்னா, எங்கிட்ட வேணா இங்கே நல்லா பெருசாக பேசுவான், இனிமையான சொற்களை பேசுவான், தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கொள்வான். ஆனால் தன்னுடைய வீட்டுக்கு போனால் கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல. மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கு, என்னென்னமெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் தன்னுடைய புதல்வனுடைய தாய்க்கு செய்வான். புதல்வன் அப்படிங்கிறது தலைவனுடைய மகன், அவனுடைய அம்மா அப்படின்னா அந்த தலைவியை தான் அவன் நேரடியாக அவ சொல்லாமல் சுற்றி வள சொல்கிறான். ஏன்னா அவளை மனைவின்னு சொல்கிறதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லை.
அப்போ அந்த காதல் பரத்தை சொல்கிறாள், தன்னுடைய வீட்டுக்கு போனால் தன்னுடைய புதல்வனுக்கு ஒரு அம்மா இருப்பாள்ல, அவனுடைய மகனுக்கு ஒரு அம்மா இருப்பா இல்லையா, அவ என்ன சொன்னாலும் கேட்பான். இங்கே தான் வந்து பெருசாக பேசிகிட்டு இருப்பான். அங்கே போனால் இந்த கையை தூக்குனா கையை தூக்குவான், காலை தூக்குனா காலை தூக்குவான். அந்த கண்ணாடி முன்னாடி நிற்கிற பொம்மை மாதிரி ஒரு பொம்மலாட்டம் ஆடும்போது அந்த பொம்மை எப்படி கையும் காலையும் தூக்குதோ, நம்ம ஆட்டு வைக்கிற மாதிரி ஆட்டு வைக்குதோ, அந்த மாதிரி மனைவி என்ன சொல்கிறாளோ, இந்த இடத்துல மனைவின்னு சொல்லாமல் புதல்வனின் தாய் அப்படின்னு சொல்லி அந்த காதல் படத்தை சொல்லுகிறாள். அவள் என்ன சொல்கிறாளோ அதை அப்படியே கேட்பான் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கிறது. இதை கேட்டுட்டு போய் என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த தலைவிக்கு அந்த சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க இந்த மாதிரி காதலை பற்றி பேசுகிறாள் அப்படிங்கிறது தெரிவிப்பாங்க. அப்போ தன்னுடைய வருத்தத்தையும் அவ தெரிவிக்கிறாள். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தானே பழுத்து விழுந்த அந்த மாங்கனியை கவ்வியது வாழை மீனோட குற்றம் கிடையாது. இந்த இடத்துல வாழை மீனாக பரத்தையை சொல்கிறாங்க, மாங்கனின்னு தலைவனை சொல்கிறாங்க. அப்போ தலைவனை வந்து நானாக போய் பார்க்கல, அவனாக தான் வந்தான் அப்படிங்கிற மாதிரி ஆனால் ஒரு பொருளில் இதில் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க பாடலை மட்டும். கழனி மாத்து விளைந்தொகு தீம்பழம் பழனவாழை கதும் ஊரன் எம்மில் பெருமொழி கூறி தம்மில் கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே. இப்போ வயல்ல நிற்கக்கூடிய மாமரத்தில் முற்றி பழுத்து விழுந்த சுவையான கனியை பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலையில் தெரியக்கூடிய வாழை மீன் வாழை மீன் கவ்வும். அப்படிப்பட்ட மருதநில தலைவன் என்னுடைய வீட்டுக்கு வந்து இனிமையான சொற்களை பேசுவான். ஆனால் தன்னுடைய வீட்டிற்கு போனாலோ அவன் புதல்வனின் தாயாகிய மனைவியிடம் அவள் கூறுவதை கேட்டு கையையும் காலையும் தூக்கு என்றால் ஆடுகின்ற பொம்மை போல, பொம்மை மாதிரி அவள் விரும்பியதை செய்வான் அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள், மன்னிக்கணும், காதல் பரத்தையானவள் தலைவியினுடைய தலைவிக்கு தெரிந்தவர்கள் அந்த உறவுக்காரர்கள் கேட்கக்கூடிய வகையில் சொல்கிறாள். ஆக அதே சமயத்தில் தன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை, தலைவன் தான் வர்றான் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் அவங்க மத்தியில் பதிய வைக்கக்கூடிய வகையில் பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.